Welcome to taste of recipe's. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான breakfast recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து மூட்டு வலி, முதுகு வலியெல்லாம் க்யூர் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து வாரத்துக்கு 2 நாளைக்கு சாப்பிட்டோன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் வந்துட்டு நான் அரை கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதை நாம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முழு தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காவாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் ரொம்ப மஸ்ட்டு. அது கூடவே 200 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாம் இன்றைக்கி ஹெல்த்தியாக செய்கிறதுனால நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு வறுத்த கருப்பீல் எடுத்திருக்கேன். அது கூடவே 100 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழம் உள்ள உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இந்த பேரிச்சம்பழம் வந்துட்டு எனக்கு 8 இருந்துச்சு 100 கிராம் அளவுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருந்த அரை கிலோ கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நாம் இந்த மாவை நல்லா அடமாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நாம் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வந்தால் போதும். நாம் இப்போது இந்த மாவில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது கூடவே டேஸ்ட்டுக்காக உப்பு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த கேழ்வரகு புட்டுக்கு வந்து நம்ம அடை செஞ்சுட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கணும். இப்போ நாம் ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட்டானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த கேழ்வரகு மாவை இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ கேழ்வரகு மாவுக்கு 2 அடை தான் சுட்டு எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அடையை நல்லா மொத்தமாக ஊற்றி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது நம்மளுக்கு கேழ்வரகு புட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நாம் வந்து ரொம்ப மெல்லிசாக ஊற்றி செஞ்சிட்டோம்னா நம்மளால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம மொத்தமாகவே ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதை நாம் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த அடையை சுட்டு எடுக்கும் போது நம்ம ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். இல்லாட்டி நம்மளுக்கு கரைஞ்சிடுச்சுன்னா இந்த புட்டு நம்மளுக்கு கசக்க ஸ்டார்ட் பண்ணிடும். இப்போ வந்துட்டு நான் ஒரு அடையை ஊற்றிட்டேன். ரெண்டாவது அடையை ஊற்றி வச்சுருக்கேன். இதே மாதிரி கேழ்வரகு அடையை ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு கேழ்வரகு அடை ரெடியாக இருக்குது. இப்போ நாம் இந்த அடையை நல்லா ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். இதை நாம் சீக்கிரமாக ஆற வைக்கிறதுக்காக இந்த மாதிரி உடச்சி உடச்சி போட்டுருங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இப்போ நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம ஒரே அடியாக எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இப்படி இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அது கூடவே 200 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நாம் நல்லா அரைச்சிட்டு இந்த கேழ்வரகு கூட நம்ம சேர்த்து எடுத்துக்க போகிறோம். இப்போது அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே வறுத்து வச்சுருந்த கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி இந்த கேழ்வரகு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் துருவி வச்சுருந்த ஒரு முழு தேங்காவோட பூவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் இது எல்லாத்தையும் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நாம் இதை கையால் மிக்ஸ் பண்ணும் போது உதிர்த்து விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடைய மிக்ஸி ஜாரில் அரைச்சதுனால கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கும். அதனால நம்ம உதிர்த்து விட்ட மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நாம் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான கேழ்வரகு புட்டு breakfast recipe ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்துட்டு நாம் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு கெடாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வாரத்துக்கு 2 முறையாச்சும் சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.